தமிழக வீரர்கள் மட்டும் இரு மடங்கு உழைக்க வேண்டுமா? இந்த ஒற்றை கேள்விதான் இந்திய கிரிக்கெட் வட்டாரங்களில் கடந்த சில நாட்களாக ஒலித்து வருகிறது. நீண்ட நாட்களாக தமிழக வீரர்கள் புறக்கணிக்கப்பட்டு வருவதற்கு natarajan மூலமாக புரட்சி கிளம்பியது. ஜூன் இரண்டாம் தேதி தொடங்க உள்ள டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி சமீபத்தில் அறிவிக்கப்பட்டது. I P L தொடரில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் கலக்கி வரும் தமிழக வீரர்கள் t natarajan, Dinesh Karthik ஆகியோரின் பெயர் இடம்பெறாதது பல்வேறு கேள்விகளை எழுப்பியது. குறிப்பாக அதிக விக்கெட்டுகளை எடுத்த வீரராக உள்ள நடராஜனுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டதுதான் ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இது குறித்து பல்வேறு தரப்பினரும் தங்களது அதிருப்தியை சமூக வலைதளங்கள் மூலமாக வெளிப்படுத்தி வந்தனர். இந்திய முன்னாள் வீரரான சுப்பிரமணியம் பத்ரிநாத் நேரலையின் போதே தமிழக வீரர்கள் நீண்ட நாட்களாக புறக்கணிக்கப்பட்டு வருகிறார்கள், அவர்கள் மட்டும் மற்ற வீரர்களை விட இரு மடங்கு உழைத்தால்தான் வாய்ப்பு கிடைக்குமா? இதற்கு நான் கண்டிப்பாக கண்டனம் தெரிவிக்கிறேன் என பலரது மனதில் இருக்கும் வார்த்தைகளை போட்டு உடைத்தார். இப்படி நடராஜனை சுற்றி பல சர்ச்சைகள் நிலவி வரும் நிலையில் முதல் முறையாக அவர் வாய் திறந்துள்ளார். தான் ஒதுக்கப்பட்டது குறித்து பேசியுள்ள அவர், நான் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் இடம்பெறுவதும் இடம் பெறாததும் என் கையில் இல்லை. அணி தேர்வுக்காக பரிசீலிக்கப்படும் பட்டியலில் என் பெயர் இடம்பெற்றதே பெரிய விஷயமாக பார்க்கிறேன். உலகக்கோப்பைக்கு தேர்வு செய்யப்படாதது என்னை எந்த வகையிலும் பாதிக்கவில்லை. என்ன நடக்க வேண்டும் என இருக்கிறதோ அது கண்டிப்பாக நடக்கும். இப்போதைக்கு என் மனதில் ஓடிக்கொண்டிருப்பதெல்லாம் I P L தொடரில் சிறப்பாக விளையாடி ஹைதராபாத் அணியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதுதான் என கூறியுள்ளார். என்னை பாதிக்கவில்லை என்ற ஒற்றை வார்த்தையையே நடராஜனை எடுக்காதது தவறுதானோ என பிசிசிஐ அதிகாரிகளை நினைக்க வைத்துவிடும். நடப்பு I P L தொடரில் இதுவரை ஒன்பது போட்டிகளில் மட்டுமே விளையாடியுள்ள natarajan தனது துல்லியமான யாக்கர்களை வீசி பதினைந்து விக்கெட்டுகளை சாய்த்துள்ளார். உலகின் தலை சிறந்த கேப்டனாக வலம் வரும் பேட் கம்மின்ஸ் இவருக்கு உறுதுணையாக இருப்பதால் ஸ்லோயர் பந்துகளிலும் கிங்காக உருவெடுத்து வருகிறார். உலகக்கோப்பை அணியில் மாற்றம் செய்வதற்கு மே இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கால அவகாசம் இருக்கிறது. I P L தொடர் இறுதிக்கட்டத்தை நெருங்கி வருவதால் natarajan அணிக்குள் செல்ல வாய்ப்பு உருவாகலாம் என்கிறார்கள் கிரிக்கெட் வல்லுநர்கள். அது நடக்க வேண்டும் என்பதுதான் ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது.